கரூர் பெருந்துயர சம்பவத்தை தொடர்ந்து கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பார்த்திபன் இணைந்திருக்கிறார். பார்த்திபன், எந்தெந்த வழக்குகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அவர் தற்போது எங்கே வைக்கப்பட்டிருக்கிறார், விவரங்கள் என்ன?
தலைவர் விஜய் கடந்த 27ஆம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் பரப்புரை மேற்கொண்டார். பரப்புரையின் போது அந்த கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக கரூர் நகர துணை காவல்துறை நண்பர் செல்வ தலைமையில் போலீசார் விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்போது இன்று இந்த விசாரணை அதிகாரியாக கரூர் கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் பிரேமானந்தம் தலைமையில் 5 தனிப்படை அமைத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த், நிர்மல்குமார், மாவட்ட கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்களை தேடினர். இந்நிலையில் இன்று தற்போது கரூர் மேற்கு மாவட்ட செயலர் மதியழகனை கரூர் நகர காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர் மீது 4 பிரிவின் கீழ் வழக்கு செய்யப்பட்டு தற்போது அவர் கைது செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மற்றவர்களும் இந்த கைது செய்யும் நடவடிக்கை கரூர் காவல்துறை துரிதமாக செயல்பட்டு வருகின்றனர். இந்த தற்போது கைது செய்யப்பட்ட மதியழகனை கரூர் நகர காவல்துறை கொண்டு வந்து விசாரணை மேற்கொள்ள உள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன். கரூர் சம்பவத்தை தொடர்ந்து கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கரூரில் வைத்து காவல்துறையினர் அவரை கைது செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.